வணக்கம். இன்னைக்கு பிரீத்திங் எக்ஸசைஸ் பார்க்கலாங்க. பிரீத்திங் எக்ஸசைஸ் சாதாரணமாக நினச்சிக்காதீங்க. பிரீத்திங் எக்ஸசைஸ் மாதிரி ஒரு நல்ல எக்ஸசைஸ் மற்றதெல்லாம் அதோட பக்கத்தில் கூட வர முடியாது. அந்த அளவுக்கு ரொம்பவுமே நம்மளோட உடம்புல பிரீத்திங் எக்ஸசைஸ் வேலை செய்யுது. என்னன்னு கேட்டால், நம்ம உடம்புல நம்மளோட கழிவெல்லாம் இருக்குல்லங்க, கெட்ட காத்தெல்லாம், கெட்ட காற்று இல்லைங்க, நம்ம கழிவுகள் இருக்குல்ல, ட்ரெயின், அதெல்லாம் வெளியில் போகிறதுக்கான வழி என்னன்னு நினச்சிட்டு இருக்கிறோம்னா, எல்லாருமே என்ன நினைக்கிறோம், பொதுவாக யூரின் இல்லை ரெஸ்ட் ரூம் டாய்லெட் போகிறது, இல்லைன்னா வேர்வை வழியாக போவோம், இந்த மாதிரி நம்ம நினச்சிட்ருக்கோம். அந்த மாதிரி போகிறது இல்லாமல் ப்ரீத்திங் எக்ஸ்பிரேஷன், வெளியில் மூச்சை இழுக்கிறத இழுத்துட்டு இன்ஸ்பிரேஷன், அப்புறம் வெளியில் விடுறோம் எக்ஸ்பிரேஷன். அந்த எக்ஸ்பிரேஷனில் அதிகமான ட்ரைனேஜ் நம்ம உடம்புக்குள்ளே இருக்கிற நிறைய கெட்டதெல்லாம் வெளியில் போகுது. ஸோ அதனால் இன்னைக்கு உடம்புல இருக்கிற கெட்ட காற்று, அதுக்கு பேர் ரெசிடியல் வால்யூம், அதில் வெளியில் போகிறதுக்கு என்ன ப்ரீத்திங் எக்ஸசைஸ் பண்ணலான்னு பார்க்கலாங்க. இப்போ நான் சொல்லுவேன், ஹரிணி அதை செஞ்சு காட்டுவாங்க. என்னன்னு கேட்டால், ப்ரீத்திங் எக்ஸசைஸில் upper costal breathing, lower costal breathing, diaphragmatic breathing நல்லா இருக்குங்க. அப்பர் காஸ்டல்னா மேலே, லோவர் காஸ்டல்னா நடுவில், டயஃப்ரமேட்டிக்னா வயிறு வரைக்கும். இது ஒரு பக்கம். அதை கூட இன்றைக்கி நம்ம அதிகமாக தெரிஞ்சிக்க போகிறது இல்லை, அது வேற ஒரு கிளாஸில் நல்லா சொல்லித்தரேன். இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது என்னென்னா, உள்ளே இருக்கிற ரெசிடியல் வால்யூம், அதாவது கெட்ட காற்று உள்ளே தங்கி இருக்குல்லங்க, அந்த கெட்ட காற்றை வெளியில் அனுப்புறதுக்கான எக்ஸசைஸ் தான் இப்போ பார்க்க போகிறோம். அப்படி பார்த்தா ஆக்சுவலாக இப்போ ஹரிணி செஞ்சு காட்டுவாங்க. எப்படின்னு கேட்டால், 1 2 3 4 5 6 7 வரைக்கும் உள்ள காற்றை இழுப்பாங்க. அப்புறம் 1 2 3 4 5 6 7 வரைக்கும் ஹோல்டு பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 வரைக்கும் வெளியில் ஏற்றுவாங்க. அப்போ என்ன ஆகுதுன்னா, உள்ளே இன்ஹேல் பண்ணுறது இல்லை இன்ஸ்பிரேஷன் வந்து மீடியமாக இருக்குது 7, அதே மாதிரி ஹோல்டு பண்ணுறது மீடியமாக இருக்குது 7 கவுண்ட்ஸு. ஆனால் வெளியில் விடுறது மட்டும் 12 கவுண்ட்ஸ், ரொம்ப அதிகமாக வெளியில் விடுறாங்க. அதிகமாக வெளியில் விடுறப்போ உள்ளே இழுக்கிறத விட வெளியில் விடுறது அதிகமாக இருக்கிறப்ப என்ன ஆகுதுன்னா, உடம்புல அந்த லங்ஸில் இருக்கிற கடைசி கட்டமாக இருக்கிற அந்த ரெசிடியல் வால்யூம், அந்த வால்யூம் தங்கிரும். ஒவ்வொரு தடவையும் மூச்சை இழுத்து அதே அளவுக்கோ அதை விட கம்மியாகவோ வெளியில் விடுறோம். ஹோல்டு கூட நம்ம அவ்வளோக்கா பண்ணுறதில்ல. அப்படி பண்ணுறப்ப என்ன ஆகுதுன்னா, ஒரு குறிப்பிட்ட காற்று வந்து தங்கிக்குது. அந்த குறிப்பிட்ட காற்று தங்கிறதுனால நம்மளுக்கு என்ன ஆகுதுன்னா, ஒரு ட்ரைனேஜான ரெசிடியல் வால்யூம், ஒரு கெட்ட காற்று உள்ளுக்குள்ளே இருந்துகிட்டே இருக்குது. அதை வெளியில் அனுப்புறது நம்ம பல்வேறு நோய்கள்லேருந்து நம்மளை காப்பாற்றும். ஸோ இப்போ நான் சொல்ல ஆரம்பிக்கிறேன். ஹரிணி, நான் 1 2 3 4 5 6 7 வரைக்கும் என்ற வரைக்கும் நீ மூச்சை உள்ளே இழுங்க. அப்புறம் நான் 7 என்ற வரைக்கும் மூச்சை ஹோல்டு பண்ணுங்க. அப்புறம் நான் 12 என்ற வரைக்கும் ஸ்லோவாக பொறுமையாக வெளியில் விடுங்க. சரிங்களா? அந்த மாதிரி பண்ணுங்க. இப்போ ஸ்டார்ட் பண்ணலாமா?
ஓகேங்க சார்.
இப்போ இன்ஸ்பிரேஷன் இன்ஹேல். ஹரிணி இன்ஹேல் பண்ணுங்க அங்கே பார்த்து. 1 2 3 4 5 6 7. இப்போ ஹோல்டு பண்ணுங்க ஹரிணி. 1 2 3 4 5 6 7. இப்போ வெளியில் பொறுமையாக விடுங்க 12 என்ற வரைக்கும். 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12. சூப்பர். இந்த மாதிரி அவங்க உள்ளே இழுத்தது ஹோல்டு பண்ணது ஒரு கம்மி அளவு, 7 + 7, 7 தடவை 7 என்ற வரைக்கும், 7 என்ற வரைக்கும், வெளியில் விட்டது 12 என்ற வரைக்கும். இந்த மாதிரி வெளியில் விடுற எக்ஸ்பிரேஷன் அதிகமாகிறப்ப என்ன ஆகுதுன்னா, நான் அதில் இருக்க ரெசிடியல் வால்யூம் போகுது. இதில் அப்பர் காஸ்டல், லோவர் காஸ்டல், டயஃப்ரமேட்டிக் அந்த மாதிரியெல்லாம் இருக்குது. ப்ரீத்திங்கே ஒரு எத்தனை நான் ஒரு 30 வீடியோ கூட போடலாம், அந்த அளவுக்கு ப்ரீத்திங் எக்ஸசைசஸ் இருக்குங்க. நான் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ஆரம்பிச்சிருக்கிறேன். ஒரே தடவையில் சொன்னால் உங்களுக்கு குழப்பமாகும். ஃபஸ்ட்டு ரெசிடியல் வால்யூம் வெளியில் போகிறதுக்கான எக்ஸசைஸ் இப்போ தெரிஞ்சுக்கிட்டீங்க. இதை தவிர டைடல் வால்யூம், லங் வால்யூம் அதிகப்படுத்துறது, இந்த மாதிரி நிறைய எக்ஸசைசஸ் இருக்குங்க. அது ஒவ்வொன்றா சொல்லித்தரேன். ப்ரீத்திங் எக்ஸசைஸ்னால இருக்கிற பிரயோஜனம் என்னென்னா, இப்போ வந்து கெட்ட காற்று வெளியில் போகிறது ஒன்று மட்டும் இல்லை, ப்ரீத்திங் எக்ஸசைஸ்னால உள்ள ஹோல்ட் ஆகுறது, நம்மளோட லங் கெப்பாசிட்டி அதிகமாகுது, லங்கில் வர்ற dust allergy, bronchial asthma, bronchiectasis, chronic bronchitis, இந்த மாதிரி நிறைய அதோட அசோசியேட்டட் சிம்டம் இருக்குது, அதெல்லாம் சரியாகும். அதே மாதிரி ப்ரீத்திங் எக்ஸசைஸ் ஓவரால் ஹெல்த்துக்கே ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். ரொம்ப நீங்கள் பிரைட்டாக இருப்பீங்க, ஆள் நல்லா இருப்பீங்க. ஒரு இடத்துக்கு போகிறது வர்றது எல்லாமே not only lungs, உடம்பு பூரா, ஈவன் ஒரு கழுத்து வலி, இடுப்பு வலி, முழங்கால் வலிக்கு கூட இது போய் ஹெல்ப்ஃபுல்லாக தான் இருக்குங்க. ஏன்னா ஓவரால் ஹெல்த்து தான் வந்து அந்த ஹெல்த்தையும் எப்போ எந்த நோயினாலும் அதை மட்டும்தான் க்யூர் பண்ணணும்னு நினச்சிக்காதீங்க. ஓவரால் ஹெல்த்தை நீங்கள் சரி பண்ணாதான் ரொம்ப நல்லா இருப்பீங்க. இவ்வளோ நேரம் பொறுமையாக கேட்டதுக்கு நன்றி. இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு இஷ்யூஸ் இருந்தால் எனக்கு கால் பண்ண தயங்காதீங்க. அப்படி கால் பண்ணி நீங்கள் அதுக்கெல்லாம் கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். அப்படி எடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு 7 days session, 7 hours session வந்தீங்கன்னா கழுத்து வலி, இடுப்பு வலி, முழங்கால் வலி, இது மாதிரி ப்ரீத்திங்கில் ட்ரபுள், இந்த மாதிரிலாம் இருந்தால் ஃபுல்லாக க்யூர் ஆகும். இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணும்னா என்னை ஃபாலோ பண்ணுங்கள். கன்சல்டேஷன் வேணும்னா எனக்கு கால் பண்ணுங்கள். நான் Prakash Physiotherapist.